அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு அற்புதமான இந்த பௌர்ணமி நாள். எல்லாரும் அந்த நிலவை பார்த்து அந்த நில ஒளியில உங்களால் எவ்வளவு நேரம் இருக்க முடியுமோ இருங்க. நாளை வரைக்கும் பௌர்ணமி இருக்கு. ஸோ அதனால் நில ஒளியில நிற்கிறதுனால என்ன அப்படின்னா, நில ஒளியில எவ்வளவு நேரம் நம்ம இருக்கிறோமோ மனசு முழுக்க அவ்வளவு பாசிட்டிவ் energy நமக்கு கிடைக்கும். ஏன்னா இன்னைக்கு நம்ம பிரபஞ்சத்தோட அதிகமான அதிர்வுகள் நம்ம உணர முடியும். பிரபஞ்சத்துக்கும் நமக்குமான அந்த இடைவெளி இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப நம்ம பக்கத்தில் இருப்போம். இந்த பிரபஞ்ச பேராற்றல் cosmic energy அப்படி கொட்டி கிடக்கக்கூடிய நாள் இந்த அற்புதமான பௌர்ணமி நாள். நிலவை பார்த்து உங்கள் மனசில் இருக்கிற எல்லாத்தையும் பேசுங்க. கஷ்டம், கவலை, சந்தோஷம் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க, எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க. சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டு மனசை அமைதிப்படுத்திட்டு அந்த நிலவை பார்த்து அப்படியே அமைதியாக கண்களை மூடி கொஞ்ச நேரம் அந்த நிலவை பார்க்கும் பொழுதே உங்களுக்குள்ள அந்த நிலவு அப்படியே பதிஞ்சிரும். உங்கள் கண்களை மூடி அமைதியாக அந்த நில ஒளியை உணருங்க. உங்கள் கண்கள் மூடி இருக்கும் பொழுதே உங்கள் உடம்புல படுற அந்த நில ஒளி உங்களால் உணர முடியும். அது மிகப்பெரிய ஹீலிங்கை உங்களுக்கு கொடுக்கும். அதாவது குணப்படுத்துதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த நிலவு உங்களுக்கு கொடுக்கும். உடல் நோய், மனநோய் எதுவாக இருந்தாலும் சரி, மனசு பாரமாக இருக்கா, சொல்ல முடியாத துக்கமாக இருக்கா, இல்லை சந்தோஷமாக இருக்கா, அதை இன்னும் அதிகமாக அனுபவிங்க அந்த சந்தோஷத்தை. மனப்பாரமாக இருந்தால் அந்த நிலவு ஒளி உங்களோட அந்த பாரத்தை அப்படியே குறைக்கும். எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, சந்திரன் அப்படிங்கிறது மனசு சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லையா, மனதோட இணைந்தது. அப்போ அந்த மனசுல ஏற்படுற நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே அந்த சந்திர பகவான் நமக்கு பொறுப்பாகிறாங்க. இயற்கையாக பார்க்கும் பொழுது அந்த நிலவிலிருந்து வரக்கூடிய அந்த குளுமை நம்ம மனசையும் குளுமைப்படுத்தும், மனசையும் நிதானப்படுத்தும். அதனால தான் எப்பொழுதுமே நான் நிலவை வழிபடுங்க. வழிபாடு அப்படின்னா ஊதுவத்தி காமிச்சு விளக்கேத்தி அதெல்லாம் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் பண்ணுங்க. அதை தாண்டி அந்த நிலவோட நம்ம ஒரு தொடர்பை ஏற்படுத்திக்கணும். அதுக்கிட்ட ஒரு உங்களுக்கு ரொம்ப மனசுக்கு நெருக்கமானவங்க கிட்ட நீங்கள் என்னெல்லாம் சொல்லணும்னு ஷேர் பண்ணுவீங்களோ அதெல்லாத்தையும் ஷேர் பண்ணி ஒவ்வொரு நாளும் நிலவு கிட்ட பேசலாம். பௌர்ணமிக்கு தான் அப்படின்னு இல்லை, ஒவ்வொரு நாளும் தேய்பிறையாக இருந்தாலும் வளர்பிறையாக இருந்தாலும் உங்கள் அந்த நிலவு உங்களை எப்பொழுதுமே ஆசீர்வதிச்சுக்கிட்டே இருக்கும், பிளஸிங்ஸை கொடுத்துக்கிட்டே இருக்கும். சில பேர் தேய்பிறை நான் பேசக்கூடாதா, தேய்பிறையை பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் இல்லவே இல்லைங்க. எல்லாமே இந்த நிலவு தேய்பிறையாக இருக்கட்டும் வளர்பிறையாக இருக்கட்டும் எப்போ நீங்கள் நிலவை பார்த்தாலும் ஒரு 2 நிமிஷம் கண்களை மூடி உங்களுக்கு ஏதாவது பிரார்த்தனைகள் இருந்தால் நீங்கள் வைக்கலாம். இல்லைன்னா எதுவுமே கேட்க வேண்டாம். சில நேரங்களில் நம்மளுக்கு கேட்கறதுக்கு எதுவுமே இருக்காது. அமைதியாக அந்த நிலவை பார்த்துட்டு கண்கள் மூடி அப்படியே கொஞ்ச நேரம், எவ்வளோ நேரம் இருக்க முடியுதோ இருங்க. நீங்கள் இப்படி ஒவ்வொரு வாட்டியும் அந்த நிலவை பார்த்து பேசுகிறதோ, நில ஒளியில் ரொம்ப நேரம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறதோ, இதெல்லாம் செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உணர்வீங்க. உடனே மறுநாளே எல்லாம் பிரச்சனையும் தீர்ந்துருமானா அப்படி இல்லை. அந்த எந்த ப்ராப்ளம், எந்த சவாலான சூழ்நிலை வந்தாலும் அதை எதிர்கொள்றதுக்கு தயாரான அந்த மனபலம் இருக்கு இல்லையா, அது இந்த நிலவு கொடுக்கும். இதை வந்து உணர்ந்து பார்த்தவங்களுக்கு தெரியும். பௌர்ணமிக்கு பௌர்ணமிக்கு தான் தியானம் பண்ணணும் அப்படின்லாம் இல்லவே இல்லை. பௌர்ணமி அன்னைக்கு பண்ணும் பொழுது முழு ஆற்றலையும் ரொம்ப சீக்கிரம் நம்மளால உணர்ந்துட முடியும். அதனால தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கடல் அலைகள் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த பிரபஞ்சமே ஒரு அப்படியே சக்தியோட அந்த உணர்வு நிலையில அதிகமாக இயங்கிட்டு இருக்கும். என்ன கேட்டால் அதுவும் இன்னைக்கு வந்து தேதி வந்து 8/8ன்னு சொல்றோம் இல்லையா? ஸோ 8ங்கிறது ஒரு சுழற்சி. ஸோ இன்ஃபினிட்டி, முடிவில்லாதது. ஸோ இன்னைக்கு நீங்கள் பண்ணக்கூடிய அத்தனை விஷயங்களும் நல்ல நல்ல விஷயங்கள் பண்ணுங்க. அது முடிவே இல்லாமல் திரும்ப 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 உங்களையே வந்து சேரும் அப்படிங்கிறது தான் இதோட விஷயம். அதே போல் இன்னைக்கு வந்து அபிராமி அந்தாதி படிக்கிறது ரொம்ப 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 நல்ல விஷயங்க. நிலவுக்கும் அபிராமிக்கும் என்ன தொடர்புன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அபிராமி பட்டர் சொன்ன பொழுது, கூப்பிட்ட பொழுது நிலவொளியாக வந்து காட்சி தந்தாங்க அபிராமி. அந்த அந்த ஒளியிலே எப்போதுமே அந்த அபிராமி பட்டர் நிலைச்சிருக்கிறதுனால அந்த அமாவாசையை கூட பௌர்ணமியாக பாற்றுறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இன்னைக்கு அந்த அபிராமி அந்தாதி படிக்கும் பொழுது உங்க வாழ்க்கையில என்னென்னலாம் கஷ்டங்கள் இருக்கோ, மனசு நிம்மதி இல்லையா, ஒரு வருமானத்திற்கு உண்டான ஒரு வழிவகைகள் தெரியலையா, என்ன பண்ண போறேன் என் ஃபியூச்சரை பத்தி தெரியலையா, இல்லை நீங்க ஒரு ஆன்மீக தேடல் ஞானத்தை தேடி போறீங்களா, ஸ்பிரிச்சுவல் லைஃப் உங்களுக்கு வழிகாட்டணுமா, ஆன்மீக குருவே, என்ன வேணா இருக்கட்டும், அபிராமி அந்தாதியில இல்லாதது எதுவுமே இல்லைங்க. அதை படிங்க. இன்னைக்கு அவ்வளோ அற்புதமாக உங்கள் மனசு இருக்கும். அதை நிலவை பார்த்துக்கிட்டேவும் நீங்கள் படிக்கலாம். இல்லை நில ஒளியில் அமைதியாக உட்காந்து எதுவுமே எனக்கு தெரியலைங்க, அதெல்லாம் தெரியலைங்க, நேரமும் இல்லைங்க அப்படின்னா அந்த நில ஒளி அப்படியே உள்வாங்குங்க. உங்களால் இரவு நேரம் தான் ஸ்பெண்ட் பண்ண முடியுது அப்படின்னும் போது அந்த இரவு நேரங்களில் எவ்வளவு நேரம் நில ஒளியில் இருக்க முடியுமோ அவ்வளவு நேரம் இருங்க. அந்த நிலவு உங்களை குணப்படுத்தும் ஆற்றல் உடையது. ஸோ உடம்பு சரியில்லாதவங்களோ, அடிக்கடி நோய்வாய்ப்படுறவங்க யாராக இருந்தாலும் மன ரீதியாக அடிக்கடி நான் பயப்படுவேன், ரொம்ப வந்து சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நான் கலங்கி போயிடுவேன், என்னால் ஏற்றுக்க முடியாமல் இருக்குது, ரொம்ப சென்சிட்டிவாக இருக்குது, இந்த மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் இந்த நில ஒளியில நீங்கள் நிற்க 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 அந்த நிலவுக்கிட்ட பேச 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 உங்களுக்கு பிடிச்சது, உங்களோட கஷ்டங்கள் எல்லாத்த பற்றி பேசுங்க.
ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் பேசும் பொழுதும் உங்களுக்குள்ள நிச்சயமாக அந்த நிலவு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தருங்கிறத நானே சாட்சி. ஏன்னா நான் வேற யாரை பற்றியோலாம் சொல்லலை, நான் இதை நிறைய செஞ்சுருக்கேன், இப்போவும் நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஸோ இதோட பலன்கள்லாம் சொல்லி முடியாது. எப்போதுமே பலனை எதிர்பார்த்தே நம்ம எந்த விஷயத்தையும் செய்ய வேண்டாம். அந்த இயற்கையை ரசிக்கிறதுக்குன்னு கூட நீங்கள் அந்த டைமை எடுத்து பாருங்க. ஆனாலும் நிச்சயமாக அந்த மாற்றம் உங்களுக்கு கிடைச்சே தீரும். முக்கியமாக நீங்கள் அந்த நிலவோட பேசும் பொழுது தனிமையாக உணரவே மாட்டீங்க. யாரோ உங்களுக்கு உங்கள் கூடவே இருந்து நீங்கள் பேசுகிறதெல்லாம் கேட்டு ஒரு ஆறுதல் சொல்கிற அந்த உணர்வை நீங்கள் இந்த நிலவு கூட பேசும் பொழுது உங்களால் உணர முடியும். மனசு அப்படியே யாரோ வருடி விடுற மாதிரி இருக்கும். நம்ம ஷேர் பண்ணுறதுக்கும் ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தோணும். நம்ம ஷேர் பண்ணுறோமே அவங்க கேட்குறாங்களா அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் பேசிட்டு வந்து பாருங்கள். அதுக்கப்புறமா வரக்கூடிய நாட்கள்லாம் நல்ல நல்ல மாற்றங்களை வச்சு உங்களால் உணர்ந்துக்க முடியும், நீங்கள் பேசுகிறதெல்லாம் அந்த நிலவு கேட்டிருக்கு அப்படின்னு. நீங்கள் ஏதாவது சைன் கேட்டிருந்தா கூட, எனக்கு ஏதாவது ஒரு அறிகுறி காட்டுங்க அப்படின்னு நீங்கள் ப்ரேயர் வச்சுட்டு வந்தால் கூட நிச்சயமாக அந்த அறிகுறிகளை இந்த பிரபஞ்ச பேராற்றல் உங்களுக்கு காட்டி கொடுக்கும். கூடவே இருந்து வழி நடத்துகிறேன் அப்படிங்கிற தைரியத்தையும் கொடுக்கும். நிலவோட பேச ஆரம்பித்ததுக்கப்புறம் உண்மையாக சொல்கிறேன், நீங்கள் தனிமையை ஃபீல் பண்ணவே மாட்டீங்க. தனிமையை விரும்ப ஆரம்பிச்சிருவீங்க. அந்த தனிமை எவ்வளவு பலத்தை தருது அப்படிங்கிறத அந்த நில ஒளியில் நீங்கள் இருக்கிறீங்க பார்த்தீங்களா, எவ்வளவு நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ அது அத்தனையும் உங்களோட பலமாக மாறும். தனியாக நான் போராடுறேன் லைஃப்பில் அப்படின்னா கிடையவே கிடையாது. இனிமேலிருந்து அந்த எண்ணத்தை நீங்கள் விட்டுருங்க. ஒவ்வொரு நாளும் இந்த பிரபஞ்ச பேராற்றல் உங்கள் கூடவே இருந்து வழி நடத்துது அப்படிங்கிறதுக்கான சாட்சியை அந்த பிரபஞ்சமே உங்களுக்கு காட்டி கொடுக்குங்க. நீங்களே உங்கள் மனசுக்குள்ளேயே உணர்வீங்க. எது ஒன்றுமே நம்ம உணரும் பொழுது தான் நம்மளால் அதை ஒத்துக்கவே முடியும். யாரோ சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிற வரைக்கும் கேட்டுகிட்டே தான் இருப்போம். உணர்ந்து பாருங்க, செஞ்சு பாருங்க, பேசி பாருங்க. இயற்கையோட வழிகாட்டுதல் உங்களுக்கு எப்படி கிடைக்குதுன்னு தெரியும். இந்த இறைவனே உங்களுக்கு வந்து நிச்சயமாக வழி நடத்துவாங்க. பௌர்ணமி ஆரம்பிச்சாச்சு. அந்த முழு நிலவை ரசிக்க உங்களோட சேர்ந்து நானும் தயாராக இருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.